யூடியூப் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு வாங்கி பார்த்து நம்ம சேனலில் வாங்கி பார்த்து இப்படி செய்கிறத பற்றி பார்க்கலாம். இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, நல்லாயிருக்கும் அது. ஏன்னா வந்துட்டு தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் அப்படிங்கிற வரிசையில் வாங்கி பார்த்துங்கிறது கத்திரிக்காய் சாதம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. எப்போவுமே அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கிறதுக்கு நாம் கத்திரிக்காயில் ஒரு சூப்பரான ரெசிபி வாங்கி பார்த்துன்ட்டு பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுங்க பற்றி பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் மூணு டா ஆறு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இந்த அளவுக்கு, அப்புறம் வெள்ளை உளுத்தம் பருப்பு, அப்புறம் இதை வந்துட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் வரமிளகா காரத்துக்கு தகுந்த ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு பீஸு பட்டை, கொஞ்சம் ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் இது சீரகம், இதெல்லாம் எடுத்துருக்கேன். எல்லாம் கொஞ்சம் எல்லாமே எல்லாம் ஆறு சுவையும் இதில் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் ஆறு சுவையும் இருக்கிறனால கொஞ்சம் விசேஷமான ஒரு ரெசிபி தான். எல்லா சுவையும் இதில் அடங்கியிருக்கு. அவங்க இது எப்படி செய்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயை இப்படி நீட்டாக வாக்கினா ஆறு கத்திரிக்காய் நீட்டாக வாக்கினா நறுக்கியிருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது நல்லா தண்ணியில் அலசி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் சொன்னேனே, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம், இந்த வரமிளகா, வெள்ளை உளுத்தம் பருப்பு, கொத்தமல்லி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம தண்ணி எண்ணெய் மிக்ஸ் பண்ணாமல் வெறும் வாணலில் இதை நாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் அதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும், ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். தண்டத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பாருங்கள், இப்போது நான் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவேன். இப்போது இந்த காய் இருக்கு இல்லையா, கத்திரிக்காய் நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், காய் நல்லா சுருங்கி இருக்குது. இப்போது இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள், அப்புறம் சால்ட்டு, டேபிள் சால்ட்டு. காரம் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டேபிள் சால்ட் போட்டுக்கிறோம். இப்போ இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ மூணு ஸ்பூனே போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இனி நல்லா வதங்கணும். காயே வந்துட்டு உங்களுக்கு தெரியக்கூடாது, காய் எல்லாம் ஒன்றா சேரணும், எல்லாம் ஒன்றா மிங்கிளாகணும். எல்லா காயும் தனித்தனியாக தெரியவே கூடாது கத்திரிக்காய். அந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர வதங்கணும். இன்னும் வதங்கணும். ம் சிம்லேயே விட்டு வச்சு வதக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாம். நல்லா ஹீட்லேயே இருக்கட்டும், சிம்லேயே வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துனா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிசைகிறதுக்கு உங்களுக்கு சாதத்தில். பார்த்தீங்களா, நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போது என்ன பண்ணணுன்னா, இங்கே பாருங்கள், சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் எல்லா கத்திரிக்காயும். ஓகேவா? இப்போ எல்லா சாதத்தில் நாம் மிக்ஸ் பண்ணி கலவை சாதம் ஆக்கிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா நல்லா சாதத்தில் பிசைஞ்சிக்கணும். வாங்கி பார்த்து ரெடி ஆகிடுச்சு. வாங்கி பார்த்துங்கிறது ஒன்றும் இல்லைங்க, கத்திரிக்காய் சாதம் தான் வாங்கி பார்த்துங்கிறது. என்ன அது கத்திரிக்காயிலேயே பார்த்தீங்களா நிறைய ரெசிபி, நல்ல நல்ல டேஸ்டியாக சுவையான ருசியான ரெசிபிலாம் செய்யலாம். ஏன்னா கத்திரிக்காயில் நல்லா டேஸ்டியாக ரெசிபியெல்லாம் பண்ணலாம். இது ரசம் வாங்கி இதை வாங்கி பார்த்து ஏன் எண்ணெய் கறி இப்படின்ட்டு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கோங்க. வாங்கி பார்த்து ரெடி, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. நீங்களும் செஞ்சு பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் சாதம் சொன்னீங்கன்னா கத்திரிக்காயா அப்படிம்பாங்க. அதனால் வாங்கி பார்த்து அப்படின்னா என்ன புது ஐட்டமாக இருக்குது அப்படின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் விட மாட்டாங்க. அது டேஸ்ட்டு க தெரியிற வரைக்கும் தான். டேஸ்ட்டு தெரிஞ்சு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விட மாட்டாங்க. ஓகே, நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த சேனல் நம்ம சேனலை கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay viewer, thank you, bye.